இன்று markali இருபத்தி இரண்டாம் நாள், thirupavai இருபத்தி இரண்டாம் paasuram.
அங்கன் மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே. செங்கன் சிறு சிலே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.
thirupavai இருபத்தி ரெண்டாம் பாசுரமான அங்கன்மா ஞாலத்து அசுரர் என்னும் இப்பாடலில் அரக்கனின் இரு கண்களான சூரியனும் சந்திரனும் போல பிரகாசிக்கும் உன் கண்களால் என்னை நோக்கினால் தீராத பாவங்களும் முன்னோர்களின் சாபங்களும் நீங்கும். எனவே andal இறைவனை நோக்கி தன்னுடைய தீராத துன்பங்களை போக்க வேண்டுகிறார்.
thirupalliyeluchi இரண்டாம் பாடல்.
அருணனிந்திரந்திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எல எல நயன கடிமலர் மலர மற்ற அங்கனம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே.
இவ்வாய்ப்பளித்த இக்கல்லூரி நிறுவனத்திற்கு நன்றி.
என் பெயர் தா குகஸ்ரீ.
என் பெயர் சோ கார்த்திகா. நாங்கள் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறோம்.
thirupalliyeluchi இரண்டாம் பாடல் சிவபெருமானை எழுப்பும் பாடலாக இப்பாடல் அமைகிறது. அருணன் சூரியனின் தேரோட்டி கிழக்கில் உதித்து விட்டான், இருள் நீங்கிவிட்டது. எனவே கருணை மிக்க சூரியனைப் போல உன்னுடைய அருள் ஒளிமுகத்தையும் காட்ட வேண்டும் என இறைவனை நாடி வேண்டுகிறார். மேலும் ஆன்மாக்கள் இறைவனை நாடி வருகின்றன என்பதையும் இறைவனின் திருவருள் கடல் போன்றது என்பதை உணர்த்துகிறது இப்பாடல். இவ்வாய்ப்பினை அளித்த கல்வி நிறுவனத்திற்கு நன்றி. என்னுடைய பெயர் கோவிந்தம்மாள், தமிழ்துறை உதவி பேராசிரியர்.